Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருமே ஒரு புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். வருஷத்துடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நமக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மந்த் மாதிரி, அப்படித்தானே? நம்ம எல்லாருமே கிறிஸ்துமஸ் டைம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாலியா பர்ச்சேஸ் பண்ணுவோம். அநேகருக்கு ஏசப்பா பத்தி நம்ம சொல்லி கொடுப்போம். அநேக காரியங்கள் நம்ம ஏசப்பாவுடைய பிறப்பை குறிச்சு நம்ம அநேகருக்கு நம்ம சொல்லி சந்தோஷமா பாடி நம்ம மகிழ்வோம், அப்படிதானே? இந்த மாதம் நமக்கு ஒரு விசேஷித்த மாதமாக இருக்குது. இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் ரூத் 2வது அதிகாரம் 12வது வசனம். அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் அவராலே நிறைவான பலன். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு காரியங்கள்லயுமே அதற்கான ஒரு ரிசல்ட் நம்ம எதிர்பார்ப்போம். ஒரு நல்ல பலன் கிடைக்கணும், நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா அநேக சமயங்கள்ல நம்ம எதிர்பார்க்கிறது கிடைக்காது. நல்ல கஷ்டப்பட்டு படிப்பாங்க, ஆனா நல்ல மார்க் கிடைக்காது. நல்ல கடினமா உழைப்பாங்க, கடினமா ரா முழுவதும் அவங்க கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ஆனாலும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வு இருக்காது. அவங்களுடைய வாழ்க்கையில பலன் இல்லைன்னு அவங்க சோர்ந்து போயிருப்பாங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க செய்கின்ற காரியங்கள்ல எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்ல, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே, என்னுடைய படிப்பின் காரியத்துல ஒரு முன்னேற்றம் இல்ல, என்னுடைய வருமானத்துல ஒரு முன்னேற்றம் இல்ல, என்னுடைய குடும்பத்தை நான் எப்படி இனி நான் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி கலங்கி போய் சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக என்று. அவர் உங்களுக்கு நிறைவான பலனை கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். அவரால முடியும் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து முடிக்க. நீங்க செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றையுமே அவர் ஆசீர்வதித்து தருவார். அவர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். அவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிற தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கைய நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஏசப்பா நிறைவான பலனை தருவார். நிச்சயம் உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். யாரெல்லாம் கர்த்தர்கிட்ட இருந்து நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? முதலாவது கர்த்தரை தேடுகிறவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரை தேடுகின்ற பொழுது கர்த்தர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்துல நம்ம பார்க்கின்ற பொழுது சங்கீதம் 34வது அதிகாரம் 10வது வசனத்துல நம்ம பார்க்கின்ற பொழுது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ நீங்க கர்த்தரை தேடுகின்ற பொழுது கர்த்தர் கொடுக்கின்ற நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் அதிகமா தேடிக்கொண்டு இருக்கிறீங்க? இல்ல உங்களுடைய மொபைல் போனை தான் அதிகமா நீங்க தேடுறீங்களா? காலையில எழுந்த உடனே நிறைய பேர் தேடுறது மொபைல் போனை தான். சிலர் அவங்க அடுத்தடுத்த காரியங்கள் செய்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி அவங்க அதற்கு ஆயத்தம் ஆவாங்க. ஆனா கர்த்தரை தேடுகிறதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இந்த நாள்ல நீங்க ஒரு காரியத்தை புரிந்துக்கோங்க. கர்த்தரை உண்மையா தேடுனீங்கன்னா, கர்த்தரை முதலாவது நீங்க தேடுனீங்கன்னா, கர்த்தர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள் நிறைவான பலனை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக குறைவுகளோட இருக்கிறீங்களா? கர்த்தர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அதிகாலையில கர்த்தரை தேடுங்க. முதலாவது கர்த்தரை நீங்க தேடணும், அதுக்கப்புறம் தான் மற்ற காரியங்கள் எல்லாமே. அப்போ உங்களுடைய காரியங்களை குறித்து நம்ம யோசிக்க கூடாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எல்லாவற்றையும் செய்யலாம். ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா கர்த்தரை தேடுகிறதற்கு. அதிகாலையில கர்த்தரை தேடுங்க. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில கர்த்தரை தேடுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அநேகர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்ல, நான் நல்லா சர்ச் போறேன், நல்லா கர்த்தரை துதிச்சு பாடுறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு நிறைவான பலனை நான் பெற்றுக்கொள்ள முடியலன்னு சொல்லி அவங்க கவலையோட வேதனையோட இருக்கிறாங்க. காரணம், அவங்க கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தரை தேடுகிறது இல்ல. இன்றைக்கு நீங்க கர்த்தரை தேடுகிறவர்களாக மாறுங்க. முதலாவது அணு தினமும் காலையில கர்த்தரை தேடுங்க, வேத வசனத்தை வாசிங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை, நிறைவான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். ரெண்டாவது, கர்த்தருக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது கர்த்தர் நிறைவான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க வேதத்தின்படி வாழ்கின்ற பொழுது, நீங்க கர்த்தர் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுகளை தருவார். நீங்க செய்கின்ற காரியங்களுக்கான பலனை நிச்சயம் கர்த்தர் தருவார். வேதாகமத்தில் நீங்க பார்க்கின்ற பொழுது கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு கீழ்ப்படிந்து வாழ்ந்தவங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கர்த்தர் அவர்களுக்கு ஒரு பெரிய உயர்வுகளை வைத்தார். அவங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். வேதத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது யோசேப்போட கர்த்தர் இருந்தார். கர்த்தர் சொல்லுகின்ற ஒவ்வொரு காரியத்தையும் யோசேப்பு கீழ்ப்படிந்து பயபக்தியோட ஒவ்வொரு காரியங்களையும் தன்னை கரப்படுத்திக்க கூடாதுன்னு சொல்லி வேதத்தின்படி அவர் வாழ்ந்ததுனால கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில நிறைவான பலனை கொடுத்து ஆசீர்வதித்தார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தீங்கன்னா, கர்த்தருக்கு பிடிக்காத பாவங்களை விட்டு, கர்த்தருக்கு பிடிக்காத எல்லா அருவருப்பான காரியங்களையும் விட்டுட்டு எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீங்க வாழ்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, கர்த்தரை கனம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பார். வேதாகமத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 30வது வசனத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கர்த்தரை கனப்படுத்துகின்ற பொழுது, எல்லா இடங்களிலும் போகின்ற பொழுது கர்த்தருடைய நாமத்தை சொல்லி நீங்க மகிமைப்படுத்துகின்ற பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை, நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். சிலர் நீங்க போய் பார்த்தீங்கன்னா பைபிள் எடுத்துக்கொண்டு போறதுக்கு வெட்கப்படுவாங்க, கர்த்தருடைய நாமத்தை சொல்றதுக்கு வெட்கப்படுவாங்க. கர்த்தருடைய நாமத்தை எல்லாருக்கும் நம்ம சந்தோஷமா சொல்லணும். ஆனா நிறைய பேர் அவங்க கூச்சப்படுவாங்க, சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க. கர்த்தரை பத்தி நம்ம சொன்னோம்னா நம்மளை ஏளனமா நினைப்பாங்க அப்படின்னு. ஆனா நீங்க கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்தினீங்கன்னா எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், என்னை ஆசீர்வதித்தது கர்த்தர் என்று நீங்க சாட்சியாக அந்த இடத்துல நிற்கின்ற பொழுது, கர்த்தரை மகிமைப்படுத்துகின்ற பொழுது, கர்த்தரை கனப்படுத்துகின்ற பொழுது கர்த்தரும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை கனப்படுத்தி நிறைவான பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பார். நீங்க கர்த்தருக்காக ஊழியம் செய்கின்ற பொழுது கர்த்தரை கனப்படுத்துறீங்க. கர்த்தருக்காக ஒவ்வொரு காரியங்களையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுகின்ற பொழுது கர்த்தரை கனப்படுத்துறீங்க. கர்த்தருக்கு நீங்க டைம் கொடுக்கின்ற பொழுது கர்த்தரை கனப்படுத்துறீங்க. இப்படி எல்லா காரியங்களையும் நீங்க கர்த்தரை கனப்படுத்துகின்ற பொழுது கர்த்தரும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை கனப்படுத்தி உங்களை உயர்ந்த ஸ்தானங்கள்ல வைப்பார். அல்லேலூயா. அப்போ விசுவாசத்தோட இருங்க. முதலாவது கர்த்தரை தேடுகின்ற பொழுது நிறைவான பலனை பெற்றுக்கொள்வீங்க. இரண்டாவது கர்த்தருக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது நிறைவான பலனை பெற்றுக்கொள்வீங்க. மூன்றாவது கர்த்தரை நீங்க கனப்படுத்துகின்ற பொழுது நிறைவான பலனை பெற்றுக்கொள்வீங்க, நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தருக்காக நீங்க வாழ்கின்ற பொழுது ஒரு நாளும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். சோர்ந்து போகாதீங்க. நீங்க செய்கின்ற காரியங்கள் எதுலயுமே உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டே கிடைக்கல, ஒரு நல்ல அவுட்புட்டே கிடைக்கல நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தரோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கர்த்தரிடத்துல சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்காக வாழுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவான பலனை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க கற்றுக் கொடுக்குறீங்க. ஆண்டவரே ஏசப்பா, உங்களை தேடுகின்ற பொழுது நிறைவான பலனை தருவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க.
உங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பொழுது ஆண்டவரே அந்த நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரே உங்களை கனப்படுத்துகின்ற பொழுது நிறைவான ஆசீர்வாதங்களை தருகிற தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனேசப்பா பிள்ளைங்க உங்களுக்காக வாழறதுக்கு தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. நீங்க பிள்ளைங்களோட கூட இருந்து வழி நடத்துங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா. ஆண்டவரே சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுங்க. ஆண்டவரே ஏசப்பா என்னென்ன காரியங்கள் செய்யறாங்களோ எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஏசப்பா நீங்க தகப்பனை ஆசீர்வதித்து கொடுங்க. அநேக நன்மைகளை செய்கிற தேவன் நீங்க. பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா அநேக நன்மையான காரியங்களை செய்யுங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. என்னென்ன காரியங்கள்லாம் கேட்கிறாங்களோ நீங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோட பேசி இருக்கிறாங்க, அப்படிதானே? சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். நிறைவான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கண்கள் காணும். நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். இந்த மாதம் முழுவதும் நீங்க ஏசப்பா பற்றி ஒவ்வொருத்தங்களுக்கும் நீங்க சொல்லிக் கொடுங்க. இல்லாத மக்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. கஷ்டப்படுகிற மக்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. நிச்சயம் கர்த்தர் சந்தோஷப்படுவார். உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.